அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த திரு அருட்பாவில் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பிலே சிந்தித்து கொண்டு வருகின்றோம். இப்போ இதுவரை இந்த திருமுறைகள் எவ்வாறு வகுக்கப்பட்டன, அவை எந்தெந்த காலத்திலே பதிப்பிக்கப்பட்டது. முதல் பதிப்பு அது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுக்கு முன்பு பாடிய பாடல்கள் அந்த தர்மசாலை திறந்த நாளிலே பதிப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. அது நான்கு திருமொழிகளாக வகுக்கப்பட்டு ஒரே புத்தகமாகவும் வந்துட்டு. வள்ளலார் அதற்கு பிறகு உள்ள பாடல்கள் வள்ளலார் திருக்காப்பீட்டு கொண்டு பத்தாண்டுகள் கழித்த பிறகுதான் அதை பதிப்பிக்க தொடங்கினார்கள். அதை இரண்டு திருமுறைகளாக பிரித்து அதில் ஒரு பிரிவு திருமுறை அஞ்சாம் திருமுறைங்கிறத இந்த நாலு திருமுறைகளோட சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. அது ஐந்து திருமுறைகளும் ஒரு புத்தகமாகவும் ஆறாம் திருமுறை தனி புத்தகமாகவும் வெளியிட நிறைய வெளி வந்துட்டு. அது போல் ஏன்னா இந்த அஞ்சாம் திருமுறை வரைக்கும் சமய பாடல்கள் நிரம்ப உள்ளன, அதனால் அது சமய மார்க்கத்தை சேர்ந்தது. இந்த ஆறாம் திருமுறை சுத்தசன் மார்க்கத்தை சேர்ந்தது என்பதனாலே அப்படி பிரிச்சுட்டாங்க. இப்போ சென்ற பதிவுகளெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த முதல் ஐந்து திருமுறைகளிலேயும் சுத்தசன் மார்க்கம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஆங்காங்கே சுத்த சன்மார்க்கம் பாடல்கள் நிரம்ப இருக்கின்றன. சுத்த சன்மார்க்கத்தை நோக்கி தான் அவைகளெல்லாம் பயணித்து வந்தது. சமய அதுக்கு அப்போ இப்போ என்ன பொதுவாக எடுத்துக்கலாம்னா, இப்போ இந்த மொதல் ஐந்து திருமுறைகளும் மத சன்மார்க்கம் சமய சன்மார்க்கம் சார்ந்தது. இந்த ஆறாம் திருமுறை என்பது சுத்த சன்மார்க்கம் சார்ந்தது. அதனால் சுத்த சன்மார்க்கம் வேண்டும் என்று விளைவு உடையவர்கள் இந்த ஆறாம் திருமுறையை மட்டும் படித்தாலே போதும். அப்போ அதுவே படிக்கவே கூடாதா, இந்த மொதல் ஆறு தி அஞ்சு திருமுறையும் வேண்டியதே இல்லையா என்றால் அதுதான் நான் நிறைய காரணங்களை சொன்னேன். அவைகளிலே சுத்த சன்மார்க்கம் விரவி கிடக்கிறது. அந்த பயணித்து வந்த வழிகளிலேயே எப்படி எப்படியெல்லாம் சுத்த சன்மார்க்கம் விளைவு கொள்ள வேண்டும் என்பதற்கு அதில் நிறைய உதாரணங்களும் பாடல்களும் நிரம்ப கிடக்கின்றன.
அதனால் அதை படிக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் இப்போ காலம் கருதி இப்போ இருக்கவங்க நிறையா படிக்கிறதுக்கு காலமே இல்லை அவங்களுக்கு. ஏதாவது ஒரு கொஞ்சம் பாடல்லையே சுத்த சன்மார்க்கம் இருந்தால் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த கால ஓட்டத்தினுடைய நிலை அப்படித்தான் இருக்கிறது. எனவே இந்த ஆறாம் திருமுறையே படித்தா போதும். படித்தாலே அதில் நிரம்ப சுத்த சன்மார்க்க கொள்கைகள் பாடல்கள் அந்த பதிவிலே இருக்குது. எல்லா சில பாடல்களை ஊன்றி படித்தாலே போதும், சுத்த சன்மார்க்கம் விளங்கிடும். ஆனால் நம்ம விளங்காமல் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் சுத்த சன்மார்க்கம் இன்னும் விளங்கலை. ஐயா என்ன சொன்னாங்க என்பதை ஒரு சில பாடல்களை ஊன்றி படித்தாலே நிரம்ப அந்த கருத்துக்கள் எது எதெல்லாம் சுத்த சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம் எப்படி இருக்கணும், எதை வழிபடணும் என்பதெல்லாம் அதில் தெளிவாக கொடுத்திருக்கிறார். முன்னே இருந்த அந்த சமய மார்க்கங்களில் ஏன் குறையுடையது, அதனால் ஏற்படுகின்ற பலன்கள் எவ்வளவு, இதனால் ஏற்படுகின்ற பலன் என்ன. அப்போ இக பலனத்தை பலன் வந்து இந்த சுத்த சன்மார்க்கத்தில் கிடைக்காதான்னா இங்கேயும் கிடைக்கும். அங்கே கிடைக்கிறத விட இங்கே கூட கிடைக்கும். அங்கே கிடைக்கிறத விட இது எளிமையாக கிடைக்கும். அங்கே அது ஏன்னா இது உண்மையான இறைவனை நோக்கி பயணித்து வழிபடுவதனாலே இந்த இக பலனும் கிடைக்கும், பரபரனுக்கும் ப மேற்கொண்டு ஆன்ம லாப பலனுக்கும் இட்டு செல்லும். ஆனால் அங்கே ஆன்ம லாப பயனுக்கு இட்டு செல்வது அரிது, அரிது, மிக அரிது, அரிது. ஆனால் இகபலன் கிடைக்கும். அது கிடைக்கிறதுனால தான் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தெரிஞ்சே தெரியாமையோ சாமி சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அதை நடந்துக்கிட்டு இருக்கு. இதனுடைய மேற்பதிவை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.